வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து இந்த கட்டடம் வந்து எங்கள் வீட்டுக்கு எதிரில் அண்ணாமலையார் மலையை மறைச்ச மாதிரி கட்டுறாங்க. எனக்கு வந்து அதுக்கு முன்னே 3 முகம் தெரிகிற மாதிரி மலை தெரியும். திருவண்ணாமலை இது. இந்த மலையை சுற்றி தான் பௌர்ணமி கிரிவலம் வருவாங்க மாதம் மாதம். அந்த மலையை நாங்கள் வீட்டுக்குள்ளேயே உட்காந்து கற்பூரம் காட்டுவோம், கும்பிடுவோம் டெய்லி தூங்கி எந்திரிச்சு. இப்போ இதை வந்து பாதி மறைச்ச மாதிரி கட்டுறாங்க ஒரு வீடு. ரோடு வந்து எங்களது வந்து தெருக்குத்து மாதிரி இருக்கும். இப்போ இந்த வீடு வந்து புதுசாக வந்து எதிரில் கட்டுறாங்க, எங்கள் வீட்டுக்கு எதிரில் கட்டுறாங்க. அது இன்றைக்கி தான் தளம் போடுறாங்க. நான் வந்து கடகால் போட்டு எழும்புற வரைக்கும் அண்ணாமலையார் மலையை கொஞ்சமாவது பார்த்தேன். இப்போது கொஞ்சோண்டு தான் பார்க்குறேன். 3 முகம் தெரிஞ்சது, இப்போ ஒரு முகம்தான் தெரியுது. பஞ்சமுகம்னுவாங்க, 5 முகம். அதில் வந்து எங்களுக்கு 5 முகமும் தெரியும், 3 முகம் தெரியும் வீட்டுக்குள்ளே உட்காந்து. இப்போ ஒரு முகம்தான் தெரியுது. இப்போ இந்த வீடு எப்படி கட்டுறாங்கன்னா ஃபுல்லாக பில்லர் எழுப்பி கட்டுறாங்க. இந்த தளம் போட போகிறாங்க பாருங்கள். இப்போ தான் வந்து ஜல்லி மிஷின் வந்து மேலே வந்து ஜல்லி போட போகிறாங்க. இது வந்து அதுக்கு எதிரில் இருக்கிற எங்கள் வீடு. இது இருவாட்சி மரம், தென்னை மரம். இதுதான் எங்களோட வீடு. இது டைலர் கிளாஸ் நடத்துகிற போர்டு. ஓட்டு வீடு தான், ஷீட் போட்டிருக்கோம். இது வந்து நாங்கள் அங்கே தான் எங்கள் வீட்டுக்காரர் வராரு பாருங்கள். அங்கே உக்காந்தே நாங்கள் பார்ப்போம், கும்பிடுவோம். தூங்கி எந்திரிச்ச உடனே கையெடுத்து கும்பிடுவோம். எங்கெங்கேருந்தோ வந்து பௌர்ணமி கிரிவலம் வருவாங்க. அந்த மாதிரி நாங்கள் சின்ன வயசில் போனோம். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் இங்கேருந்தே உட்காந்து பார்க்குறோம். இதுதான் ஷீட் போட்ட வீடு. நல்லா இருக்குது பாருங்கள். தெரு வாசப்புலேருந்து தோட்டத்து வாசப்படி வரைக்கும் நேராக 3 வாசப்படி வச்சுருக்கேன். இப்போ இது வந்து வெத்தலை செடி, தென்னை மரம் அதெல்லாம் வந்து அந்த ரோடுக்கு நேராக அண்ணாமலையார் மலைக்கு நேராக ரோடு வரும். அது மறைச்ச மாதிரி வச்சுருக்கேன். இதுதான் எங்கள் வீட்டுக்கு எதிரில் கட்டுற வீடு. நான் வந்து இந்த வீடு எப்படி எதுக்கு எடுத்தேன்னா, பில்லர் போட்டுட்டு எப்படி கட்டுறாங்கன்னு, அதே மாதிரி வாசப்படி வந்து எப்படி வைக்கிறாங்க பாருங்கள், தொங்கல் வந்து எப்படி வைக்க போகிறாங்கன்னு. நான் வீடு கட்டும்போது இது வந்து எனக்கு உதவுன்றதுனால நான் எடுத்தேன். எப்படி வைக்கணும்னு பார்த்து இதேமாரி கட்டலான்னு.